பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து, இறை வார்த்தை மூன்று. எனக்கு செவி கொடுங்கள், என்னிடம் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது நீங்கள் வாழ்வடைவீர்கள். நான் உங்களுடன் ஓர் என்றும் உள்ள உடன்படிக்கையை செய்து கொள்வேன். தாவீதுக்கு நான் காட்டிய மாறாத பேரன்பை உங்களுக்கு காட்டுவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு தாயும் தகப்பனுமாக இருக்கிறவரே உமக்கு நன்றி. அப்ரஹாமின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். ஈசாக்கின் தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். யாக்கோப்பின் தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அனு தினமும் எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திர பலியை ஏறெடுக்கிறோம் சுவாமி. அன்னாளின் கண்ணீரை கண்டு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்ததை போல இந்த நாட்களிலும் அநேக பிள்ளைகளுடைய கண்ணீரை கண்டு இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக நீர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ரூத்துவுக்கு போவாஸ் கண்களில் தயவு கிடைக்க நீர் உதவி செய்ததை போல இந்த நாளிலும் ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய திருமண தடைகளை மாற்றி ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல ஒரு மன வாழ்க்கையை அமைத்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே மழை காலங்களில் செழித்து வளரக்கூடிய மரத்திற்கு ஒப்பானவர்களாக இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. இவை அனைத்தும் நீர் கொடுக்கக்கூடிய அருளும் இரக்கமுமாக இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஆயிரக்கணக்கான மக்கள் உம்மை தேடி வந்து உமக்கு நன்றி செலுத்திக் கொண்டு இருக்கிறார்களே. ஏனென்றால் அவருடைய வாழ்க்கையிலே நீர் அற்புதங்களை செய்திருக்கின்றீர், அடையாளங்களை காண்பித்திருக்கின்றீர், குடும்பத்தில் சமாதானத்தை கொடுத்திருக்கின்றீர், சந்தோஷத்தை கொடுத்திருக்கின்றீர், மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றீர், குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றீர், கொடுமையான கேன்சர் மற்றும் ஹெச் I V AIDS நோயை நீர் குணமாக்கி பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்திருக்கின்றீரே. அதே அற்புதத்தை செய்வதற்காக, பிள்ளைகளை மன்னிப்பதற்காக தாராள மனதோடு தேடி வந்திருக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உமது இரக்கம் பெரியது, உமது வல்லமை பெரியது, நீர் எங்களுடைய அண்மையில் இருக்கின்றீர். உம்மை நோக்கி மன்றாடும் பொழுது என் மகனே மகளே இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி உடனடியாக வந்து உமது நீதியை நிலைநாட்டி எங்களுடைய பாவங்களை கழுவி சுத்திகரித்து மீண்டும் உமது மக்களாக மகனாக மகளாக மாற்றி எங்களை ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
இந்த நாளிலும் தகப்பனே புதிய ஆற்றலை கொடுத்திருக்கின்றீர், புதிய வல்லமையை கொடுத்திருக்கின்றீர், பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை கொடுத்திருக்கின்றீர், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுத்திருக்கின்றீர், பரிசுத்த ஆவியின் கனிகளை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். பரிசுத்த ஆவியின் வரங்களை கொடுப்பதற்காக இதோ எங்கள் நடுவில் காத்து இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. யார் யாரெல்லாம் உண்மையிலே பரிசுத்த ஆவியின் கனிகளோடு வாழ வேண்டும், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரிசுத்த ஆவியானவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரிசுத்த ஆவியினுடைய வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபம் இந்த நேரத்திலே உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து நீர் அதை ஆசீர்வதித்து ஜெபத்திற்கு பதில் கொடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தாவின் வல்லமையினால் நிரப்பிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, எனக்கு செவி கொடுங்கள், என்னிடம் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது நீங்கள் வாழ்வடைவீர்கள் என்று சொன்னீரே அப்பா. இதோ அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம், உமது வார்த்தைக்கு செவி கொடுக்க வந்திருக்கின்றோம், உம்மை நாடி வந்திருக்கின்றோம், உம்மிடம் கேட்பதற்காக வந்திருக்கின்றோம். நாங்கள் வாழ்வடைய வேண்டும் என்று சொல்லி ஒரு உடன்படிக்கை செய்து கொள்வதற்காக வந்திருக்கின்றோம். தாவீதோடு இருந்ததை போல் எங்களோடு கூட இருப்பீராக. தாவீதுக்கு உமது முகத்தை மறைக்காதபடி முகமுகமாய் பேசியதை போல் எங்களோடு நீர் பேசிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆனால் எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் எங்களோடு பேசுவதற்கு எங்களுடைய பாவம் உமக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு தடையாக இருக்கின்றது. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்கள் தீ செயல்களை உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கியுள்ளன, உங்கள் பாவங்களை அவர் செவி சாய்க்காதவாறு அவரது முகத்தை உங்களுக்கு மறைத்து உள்ளன என்கின்ற வார்த்தையை இதோ நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த வார்த்தையின்படி ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் அனைவரும் தீயவர்கள், நாங்கள் அனைவரும் பாவிகள், நாங்கள் அனைவரும் குற்றம் புரிந்தவர்கள், நாங்கள் அனைவரும் பாவம் செய்து செய்து பாவம் கொண்டு வந்த அவமானத்தை கூட கருத்தில் கொள்ளாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. உமக்கு எதிராக பாவம் செய்தோம், பரிசுத்த ஆவியானவருக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், தந்தை கடவுளுக்கு எதிராக குற்றம் புரிந்து இருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய உறவினர்களுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதபடி அவர்கள் எங்களுடைய குற்றத்தின் பொருட்டு எங்களுடைய வார்த்தையின் பொருட்டு கண்ணீர் வடித்துக் கொண்டு இருந்தார்களே, அந்த நேரத்தில் கூட கல் நெஞ்சத்தோடு அலைந்து திரிந்திருக்கின்றோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே எங்களுடைய பாவங்களை நீர் உணர வைத்திருக்கின்றீர், எங்களுடைய குற்றங்களை உணர வைத்திருக்கின்றீர், நாங்கள் பாவிகள் என்பதை காண்பித்திருக்கின்றீர், நாங்கள் பிளவுபட்டு கிடப்பதை நீர் அறிந்திருக்கின்றீர், பாவம் செய்து நிம்மதியற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பதையும் இந்த நேரத்திலே தகப்பனே நீர் பார்த்து கொண்டு இருக்கின்றீரே அப்பா. பாவம் செய்து செய்து நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து போனது போதும் தகப்பனே.
பாவம் செய்து உம்மை கல்வாரி சிலுவையில் அறைந்தது போதும் தகப்பனே. இந்த நாளிலே ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் உம்மை தேடி வந்து இருக்கிறார்களே. ஐயோ, நான் பாவம் செய்து விட்டேனே, இளமை பருவத்தின் பாவம் என்னுடைய கண்களுக்கு முன்பாக இருக்கின்றதே, நான் எப்படி பாவ சங்கீர்த்தனம் செய்வேன், என் ஆண்டவர் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாரா என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்து உமது இரக்கத்திற்காக மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை தொடுவீராக, உள்மன காயத்தை ஆற்றிடுவீராக. நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்ய இந்த நாளிலே பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுப்பீராக. அன்னை மரியாளுடைய உடனிருப்பை கொடுப்பீராக. நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து இந்த நாளிலே என் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு என் ஆண்டவரை சுமக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ராணுவ பணிகளில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாதுகாப்பு பணியில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். காவல் துறையில் பணி செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விமான படையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கப்பல் படையில் பணி செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. தன்னுடைய பிள்ளைகளை விட்டுவிட்டு, தன்னுடைய மனைவியை விட்டுவிட்டு, கணவரை விட்டுவிட்டு, ஆண்டவரே குடும்பத்தை விட்டுவிட்டு, மலை பிரதேசங்களிலும் பனி பிரதேசங்களிலும் கடலிலும் ஆண்டவரே ஆகாயத்திலும் பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே பாதுகாப்பை கொடுப்பீராக. உள்ளத்தில் சமாதானத்தையும் அமைதியும் கொடுப்பீராக. அவர்கள் என் ஆண்டவர் என்னை பாதுகாத்தார் என்று சொல்லி ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும் சுவாமி. இந்த நாளிலும் தகப்பனே பல வகையான வேலைகள் செய்து அதன் மூலம் தகப்பனே பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, விபத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஐயோ, உடல் உறுப்பை இழந்து போனேனே, விபத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறேனே, நான் எப்படி வாழ்வேன் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஆண்டவரே, அவருடைய நோய்களை குணமாக்குவீராக. மருத்துவர்களை உருவாக்கியவர் நீர், மருந்துகளை உருவாக்கியவர் நீர். இந்த நாளிலே உம்மை நோக்கி மன்றாடி தன்னுடைய நோயை உம்முடைய கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து விசுவாசத்தோடு என் ஆண்டவர் என்னை குணமாக்குவார் என்று ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நோயை இந்த நாளிலே அப்புறப்படுத்தி அற்புதத்தை செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த பொன்னான நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், இயற்கை சீற்றத்தினால் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், விபத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், போர் முனையில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி எங்களுடைய வாழ்க்கையிலே அருள் அடையாளங்களை பெற்று தரும்படியாகவும் அமைதியோடு வாழ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.